7th standard second டேர்மில் அலகு 2 மின்னோட்டவியல் இந்த பாடத்தில் இருக்கிற வினா விடைகளை பார்த்துடலாம். குருவினா 7th Roman. கேள்வி 1, மின்னோட்டத்தின் வேகம் என்ன? இதுக்கான பதிலை பார்த்துடலாம். கேள்வி 1க்கான பதிலை பார்த்துடலாம். மின்னோட்டத்தின் வேகம் என்ன? மின்னோட்டத்தின் வேகம். கேள்வி 2, மின் கடத்துத்திறனின் SI அலகு என்ன? இதற்கான பதிலை பார்த்துடலாம். சீமென்ஸ் பை மீட்டர் ஆகும். கேள்வி 3, மின்னோட்டத்தை உருவாக்கும் சாதனத்தின் பெயர்களை சிலவற்றை எழுதுக கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் மின்கலம். கேள்வி 4, மின் உருகி என்பது என்ன? இதுக்கான பதில் பக்கம் 33ல் இருக்குது. மின் உருகி தலைப்பு இருக்குல்ல, இதில் மின் உருகியானது பெரும்பாலான மின்சாதனங்களிலும் வீட்டில் பயன்படுத்தப்படும் மின் சுற்றுகளிலும் பயன்படுத்தப்படும் ஒரு பாதுகாப்பு சாதனமாகும். இது வரைக்கும் கேள்வி 4க்கான பதில். கேள்வி 5, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவின் மூலம் இயங்கும் சாதனங்களை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 32ல் இருக்குது. மின் விளக்கு, வெந்நீர் கொதிகலன், மூழ்கும் நீர் கொதிகலன். இது வரைக்கும் கேள்வி 5க்கான பதில். கேள்வி 6, அறுதிர் கடத்திகள் சிலவற்றை கூறுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பக்கம் 25ல் இருக்குது. இந்த காலம் எல்லோ பாக்ஸ் இருக்குல்ல, இதில் மின் அறுதிர் கடத்திகள் என்னென்ன வரும்? மரக்கட்டை, கண்ணாடி, ரப்பர் போன்றவை. இது வரைக்கும் கேள்வி 6க்கான பதில். கேள்வி 7, மின்கலன் என்பது என்ன? இதுக்கான பதில் பக்கம் 38ல் இருக்குது. மின்கலம் என்பது வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் ஒரு எளிய மின்வேதிக்கலனே ஒரு மின்கலனாகும். இது வரைக்கும் கேள்வி 7க்கான பதில். சிறுவினால மொத்தம் 7 கேள்விகள் இருக்குது. அதுக்கான பதிலை பார்த்துட்டோம்.